ஆட்சியிலிருந்த கட்சியின் முக்கிய அமைச்சராக வலம் வந்த ஒருவர் தற்பொழுது சிறையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார். அவரால் ஜாமீனில் கூட வெளிவர முடியவில்லை. அத்தகைய பரிதாபத்துக்கு உரிய நிலையில் இருப்பவர்தான் senthilbalaji. அதிமுகவின் ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த senthilbalaji பிறகு திமுகவின் ஆட்சியில் மதுவிலக்கு ஆயத்தீர்வை மற்றும் மின்சாரம் என இரு முக்கிய பதவிகளை வகித்து கட்சியின் முக்கிய பொறுப்பில் இருந்து வந்தார். கட்சியில் உள்ள மூத்த சீனியர்களை விட அதிகாரம் அதிகம் படைத்த அமைச்சராகவும் நிர்வாகியாகவும் சுற்றி வந்த இவருக்கு கட்சிக்குள்ளே பல எதிர்ப்புகள் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் தன் பலத்தாலும் அதிகாரத்தாலும் தன் பின்னால் இருக்கும் கும்பலாலும் திமுக தலைமையிடம் அதிக நெருக்கம் கொண்டவராக இருந்தார் senthilbalaji. ஆனால் கடந்த அதிமுக ஆட்சியில் அவர் செய்த ஊழல் நடவடிக்கைகள் மற்றும் சட்டவிரோத பண பரிமாற்றங்கள் இந்த ஆட்சியிலும் அவரை பின்தொடர்ந்து தற்பொழுது தண்டனை வழங்கப்படாமலேயே கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக சிறையில் சிக்கி தவித்து வருகிறார். அதாவது போக்குவரத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் இவர் பணம் வாங்கி கொண்டு ஏமாற்றியதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் முடிவில் கிடைத்த ஆதாரங்களையும் அடிப்படையாக வைத்து சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் senthilbalajiயை கடந்த வருடம் ஜூன் மாதத்தில் அமலாக்கத்துறை கைது செய்தது. அவர் கைது செய்யப்பட்ட பொழுது உடல்நிலை மிகவும் மோசமாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் senthilbalaji நீதிமன்ற காவலிலேயே நீடித்து வந்தார். உடல்நிலை சரியானதும் சிறையில் வைத்தே இவருக்கு மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வந்தது. அதோடு இவர் கைது செய்யப்பட்ட ஆரம்பத்தில் திமுகவின் முக்கிய வழக்கறிஞர்கள் மற்றும் அமைச்சர்கள் அவ்வப்போது senthilbalajiயை பார்த்துவிட்டு சென்றனர். மேலும் எப்படியாவது senthilbalajiயை வெளியில் எடுத்துவிட வேண்டும் என்ற ஒரே முனைப்பு திமுக தலைமையும் இவரது விவகாரத்தில் அதிக வேகம் காட்டியது. அதற்காகவே சிறையில் அடைக்கப்பட்ட போதிலும் senthilbalajiயின் அமைச்சர் பதவியை பறிக்காமல் பொறுப்பில்லாத ஒரு அமைச்சராக சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு சம்பளத்தையும் வழங்கி வந்தது. இதற்கு கடுமையான விமர்சனங்கள் எழுந்தது. அரசியல் வட்டாரம் முழுவதும் பெரும் பேசுபொருளாக மாறியது. இருப்பினும் senthilbalajiயின் விவகாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் தொடர்ச்சியாக அவரது நீதிமன்ற காவல் நீடித்துக் கொண்டே செல்கிறது. நாட்களும் மாதங்களும் கடந்து செல்ல திமுகவும் senthilbalajiயின் வழக்கில் ஆர்வம் குறைக்க ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் senthilbalaji தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதோடு லோக்சபா தேர்தலும் வர மொத்தமாகவே senthilbalajiயை திமுக மறந்துவிட்டது. தற்பொழுது சட்டப்பேரவை தேர்தலுக்காக தயாராகி கொண்டிருக்கின்ற திமுக எப்படியும் நம்மை ஏறெடுத்தும் பார்க்க போவதில்லை என்று முடிவெடுத்து senthilbalaji மனம் தளர்ந்து தன்னை வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி தொடுத்த வழக்கை தானே தள்ளுபடி செய்யும்படி கூறியுள்ளார். அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட தன்னை விடுவிக்க கோரி senthilbalaji தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு அமர்வு நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனையடுத்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். ஆனால் தற்பொழுது அந்த மனுவை senthilbalajiயின் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கௌதம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் சாட்சி விசாரணை தொடங்கிவிட்டதால் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி தொடரப்பட்டுள்ள மேல்முறையீட்டு மனுவை திரும்ப பெற்றுக் கொள்வதாக கூறியுள்ளார். அதன்படியே நீதிமன்றமும் இந்த வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது. senthilbalaji தரப்பின் இந்த அதிரடி முடிவு திமுகவையும் கதிகலங்க வைத்துள்ளது. இத்தனை நாட்களாக இவரை ஏறெடுத்து பார்க்காமல் விட்டதால் இந்த அதிரடி முடிவை எடுத்துள்ளார். இதற்கு பின்னால் நம்முடைய விஷயங்கள் கூட வெளிவரலாம் என்ற பதட்டத்தில் அறிவாலயம் இருப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. மேலும் கரூர் கேங் senthilbalaji இனி வெளிவருவது சிரமம் என கலைக்கப்பட்டு விட்டதாகவும் வேறு சில தகவல்கள் கசிகிறது. senthilbalaji மனைவியும் முதல்வரை பார்க்க முற்பட்டு அனுமதி கிடைக்கவில்லை எனவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.